ஒரு ஆலமரம் பிறந்தால் அதில் 10,000 1000 லட்சம் பறவைகள் இளைப்பாறும். அதுக்கு இணையாக நீங்கள் ஒவ்வொரு தலைவர்களும் ஒரு ஆயிரத்துக்கு சமமானவர்கள். நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக ஐயாவுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றால் இந்த 6 மாசத்தில் உன்னுடைய சுய தொழில் எவ்வளவு கவனம் செலுத்தி நீங்க செய்கின்றீர்களோ அந்த அளவுக்கு கீழே இருக்கின்ற கிராம தொண்டர்கள் உள்பட, ஊராட்சியுடைய நிர்வாகிகள் உள்பட, ஒன்றிய தலைவர், செயலாளர், அனைத்து நிர்வாகிகளும் சொந்த நலனை கருதி தம் வீட்டில் எவ்வளவு ஒரு இழப்பீடு நடந்தால் எவ்வளவு வேதனைப்பட்டு அந்த நஷ்டத்தை ஈடு செய்கின்றோமோ அந்த நினைவை நினைத்து கொண்டு இன்று நமக்கு மிகப்பெரிய ஒரு உன்னத தலைவர், இந்தியாவிலே கிடைக்க முடியாத ஒரு பொக்கிஷம், அவருடைய நிலை நினைத்து பார்த்தால் கண்ணீர் வருகிறது. என்னால் பொறுக்க முடியல. எப்படிப்பட்ட நேரத்தில் ஐயா அவர்களை ஒவ்வொரு தொண்டர்களும் நீங்கள் தன் சொந்த செயலாக நிர்வகித்து கிராமங்களிலே வாக்கு சேகரிப்பதற்கும் ஒவ்வொருவரும் தலைமையேற்று நடக்க வேண்டும் என்று ஐயாவுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுவேன். நன்றி, வணக்கம்.